ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாசிரியம் ஆறாவது பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம். உலகின் இயல்பு இதுதான் என்று நம்மாழ்வார் அதிசயிக்கிறார். பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் நிற்க இதர தேவதாந்திரங்களை கொண்டாடுவ கொண்டாடுவதை பற்றி பேசுகிறார். பாசுரம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓஹோ உலகினது இயல்வே ஈன்றோள் இருக்க மனை நீராட்டி படைத்து கிடந்து உண்டு உமிழ்ந்து அளந்து தேர்ந்து உலகளிக்கும் முதற்பெருங்கடவுள் நிற்ப அர்த்தம் புடைப்பல தானறி தெய்வம் பேசுத பேணுதல் தனாது புல்லறிவாண்மை பொருந்த காட்டி கொல்வன முதலா அல்லன முயலும் இணைய செய்கை இனிய செய்கை இன்பு துன்பு அளி தொன்மாம் தொன்மா மாயப் பிறவியுள் நீங்கா பன்மாயத்துள் அழுந்தமா அழுந்துமா நளிர்ந்தே. போனோன்னு அர்த்தம் புரிஞ்சுக்க பார்க்கலாம். நம்ம நம்ம பெருமான் இருக்கானே, உலக உலகத்தை படைத்து கிடந்து உண்டு உமிழ்ந்து உலகத்தை படைத்தான். வராகமாக வராக அவதாரம் எடுத்து அதனை மீட்டெடுத்தான். உண்டான் பிரளய காலத்தில் பத்திரமாக உலகை வைத்து கொள்வதற்காக உமிழ்ந்தான். எல்லாம் சரியான நிலையில் அந்த பூமி அந்த பூமியை வெளிக்கொணர்ந்தான். இப்படி தேர்ந்து ரொம்ப கவனித்து உலகளிக்கும் உலகத்தை காப்பாற்றும் முதற்பெருங்கடவுள் நிற்ப, முதற்பெருங்கடவுளான ஸ்ரீமன் நாராயணன் இருக்க. அர்த்தமாக உங்களுக்கு. படைத்து கிடந்து உண்டு உமிழ்ந்து அளந்து தேர்ந்து, தேர்ந்துன்னா நல்ல விஷயமாக செலக்ட் பண்ணி உலகளிக்கும் முதற் முதற்பெருங்கடவுள் நிற்ப. படை புடைப்பல, இங்கெங்கெல்லாம் புடைனா நாலா பக்கமும் இருக்கிற புடைப்பல தானறி தெய்வம், தனக்கு இஷ்டமான தெய்வத்தை பேணுதல், அந்த மாதிரி அந்த மாதிரி தெய்வத்தை வணங்குதல். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுறது? தனாது புல்லறிவாண்மை பொருந்த காட்டி, தான் தனாதுன்னு எழுதியிருக்காது, தன்னுடைய புல்லறிவாண்மை அறிவில்லாத்தனத்தை காண்பிது. புல்னா சின்ன அறிவு, சின்ன புத்தின்னு சொல்லுவான். இல்லை அறிவில்லாத்தனத்தை பொருத்தமாக காட்டி, இதெல்லாம் காட்டுறது. அதாவது இந்த உலகையெல்லாம் படைத்து கிடந்து உண்டு உமிழ்ந்து அளந்த அந்த ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்து அங்கங்கே இருக்கிற இதர தேவதாந்திரங்களை கொண்டாடுவதுங்கிறது என்ன? அது புல்லறிவாண்மை பொருந்த காட்டி அவர்களுடைய அறிவில்லாத்தனத்தை காட்டுகிறது. கொல்வன முதலா அல்லன முயலும், கொல்வன பலி செய்து பலி கொடுக்கறது, அப்புறம் அல்லனா நல்லதல்லாதவற்றை செய்தல். கொல்லன கொல்வன முதலா அல்லன முனையும் இணைய செய்கை, இதெல்லாம் செய்கிறது. இது மாதிரியான செய்கைகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்பு துன்பு அளி, இன்பம் போல காட்சி அளிக்கும் சில சிலவற்றை நமக்கு அருளி செய்து ஆனால் துன்பத்தை அளிக்கும். அது இன்பம் போல காட்சி அளிக்கும் துன்பத்தை அளிக்கின்ற அந்த தெய்வங்கள்ங்கிறத இன்பு துன்பு அளி அளி தொன்மாய பிறவியுள் நீங்கா, தொல்லையான திரும்பி திரும்பி வந்துட்டுருக்கிறேன் இந்த பிறவியிலிருந்து பிறவியிலிருந்து மீட்சி பெறாது நீங்கா பன்மாயத்து அழுந்து அழுந்துமா, இந்த உலகம் இருக்கே பன்மாய இந்த மாதிரியான மாயத்தில் அழுந்து நளிர்ந்தேன் சந்தோஷமாக அழுந்திருக்கும் அப்படின்னு இதுவரையிலையும் அர்த்தமாக இருந்து உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னா, உல ஈன்றோள் இருக்க மனை நீராட்டி, ஈன்றவள் தா உண்மையான தாய் இருக்கிறாள், அவளை கொண்டாடாமல் அவளுக்கு நீராட்டம் செய்யாமல் அவள் உட்கார்ந்திருந்த மனையை நீராட்டுதல். இது வந்து ஒரு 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 ஈன்ற தாயினுடைய ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனை. இது வந்து பழக்கம் என்னன்னா, ஒரு ஒரு பெண் குழந்தை ஈன்கிறாள், அவளுக்கு நீராட்டம் செய்ய வேண்டும். அவளுடைய உடல் ஆரோக்கியம் அந்த நீராடுவதற்கு சரியானதாக இல்லை. அப்பொழுது அவள் உட்கார்ந்திருந்த மனையை நீராட்டுதல் அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. இந்த பெருமான் இருக்க, அதாவது ஸ்ரீமன் நாராயணன் இருக்க மற்ற தேவதாந்தரங்களை கொண்டாடுவது எப்படி இருக்குது? ஈன்ற தாயை விட்டுவிட்டு அந்த மனையை நீராட்டுவது போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஓஹோ உலகினது இயல்பு இயல்பு என்ன பாருங்க, ஓஹோ அதிர்ச்சி ஆச்சரியப்படுறார். உலகினது இயல்பு இவ்வாறு இருக்கிறது அப்படின்னு முடிக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அர்த்தம் பாசுரத்தை படிச்சுடலான்னு நினைக்கிறேன். ஓஹோ உலகினது இயல்பே ஈன்றோள் இருக்க மனை நீராட்டி படைத்து கிடந்து உண்டு உமிழ்ந்து அளந்து தேர்ந்து உலகளிக்கும் முதற்பெருங்கடவுள் நிற்ப புடைப்பல தோன்றி தெய்வம் பேணுதல். புடைப்பல தோன்றி தெய்வம், தனக்கு தோன்ற தெய்வம்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை தார்த்தோ பேணுதல் தனாது புல்லறிவாண்மை பொருந்த காட்டி கொல்வன முதலா அல்லன முயலும். அல்லன என்பது நல்லதல்லாது, அல்லன முயல் முயலும் இணைய செய்கை இன்பு துன்பு அளி தொன்மாமாயப் பிறவியுள் நீங்கா பன்மாயத்து அழுந்துமா தளிர் நளிர்ந்தே. நம் இந்த பாயத்துள் அழுந்தி இருக்கிறோம். நளிர்ந்தேன்னா சொந்த ரொம்ப சந்தோஷத்தோட அப்படின்னு அர்த்தம். பிடிக்கிறது முடிச்சுட்டோம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.